Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலை மாவு சாம்பார். இது வந்து இட்லிக்கு தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும், ரவா தோசைக்கெலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளி ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி மூணு பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோடனே ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி, புளிப்புக்கு ஏற்றபடி, வேறு புளிப்புக்கு வந்து தக்காளி பழம் தான், அதனால் பார்த்து போட்டுக்கணும். மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கி தண்ணி விட்டு வேக வைக்கணும். வதக்கிட்டு தண்ணி விட்டு வேக வைக்கணும். இப்போ தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கு. நல்லா வெந்த பிறகு அப்புறமா கடைசியில் கடல மாவு விடணும். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு வேக வைக்கணும். நல்லா நல்லா வெந்த பிறகு கடைசியில் கடல மாவு கரைச்சி ஊற்றணும். இப்போ கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துக்கணும். சாம்பார் பொடி லைட்டாக, ஏன்னா மூணு மிளகா போட்டிருக்கு, காரத்துக்கு தக்க அதிகமாக வேணால் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி தண்ணி விட்டு உப்பு மஞ்சள் பொடி சாம்பார் பொடி இது எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கணும். கொஞ்சம் கடலை மாவு கரைச்சி வச்சுக்கணும். இப்போ மூணு ஸ்பூன் கடலை மாவு போட்டு கரைச்சி நல்லா வச்சுக்கணும். தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கணும். நான் கையளவாக போடுறேன், வேணால் அளந்து போட்டுக்கோங்க. அது திக்னஸ்க்கு கடலை மாவு போட்டு நல்லா ஊற வச்சிடணும். கரைச்சி வச்சுட்டு கடைசியில் ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்து வெந்த பிறகு இந்த கடலை மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கணும். நாலு ஸ்பூன் போட்டு தேவையான அளவு, அதாவது கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா இது திக்னஸ்க்கு கடலை மாவு மட்டும்தான் ஊற்ற போகிறோம், அதனால் அதை பார்த்து ஊற்றிக்கணும். ஓகே, இது வெந்த பிறகு கடைசியில் காமிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வந்துச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம கடலை மாவு தூக்கி ஊற்றுறோம்.
எனக்கு இது முடிவுக்கு வந்தாங்க. அங்கே போய் அவன் நான் டூர் போகிறேன்னு சொன்னான். அதனால
கடலை மாவு ஊற்றி எப்படி திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கணும்.
இந்த மாதிரி
கடலை மாவு ஊற்றி உடனே கலக்கணும், இல்லாட்டி கட்டி முட்டியுமா ஆயிரும்.
கார்த்திகிட்ட சொன்னா சொல்லிட்டு
இப்போ தண்ணி ஊற்றி
இவனு சேர்க்கவே வராது. அவன் ஃபோன்
தேவைக்கு ஏற்றபடி தண்ணி. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும்.
எவ்வளோ நாள் இருக்கான் பார்த்து வருவோம்.
கடலை மாவு சாம்பார் ரெடி. இதில் ஒரு கொதி வந்தோடனே மல்லி தழையை போட்டு இறக்கிடணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் டிஷ் நல்லா சூப்பராக இருக்கும். ரவா தோசை, நான் ரவா தோசைக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். ரவா தோசை போட்டு விட்றேன், வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொதித்த உடனே காம கடலை மாவு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணலாம். சுவையான கடலை மாவு சாம்பார், அதாவது பாம்பே சாம்பார்ம்பாங்க. இது இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும், தோசைக்கெலாம். இது நல்லா கொதித்த உடனே இறக்கிடணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.